அதாவது மனிதத்தன்மையே இல்லாமல் போச்சா என்னன்னே தெரியல. அரசியல் வேறு, வாழ்க்கை வேறு, இதெல்லாம் மறந்துட்டு சில பேர் நடந்துக்கிற முறையை பார்க்கும்போது அப்படியே நெஞ்சு குமுறுது. இப்போ வயநாட்டில் மனிதர்கள் வந்து கொத்து கொத்த கொத்தா மண்ணுக்குள்ளே புதைஞ்சு போயிட்டாங்க. இருக்கிற இடம் தெரியல, வாழ்ந்த இடம் தெரியல, எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி அடைக்கலம் போகிறதுக்கு ஒரு இடம் வேணுமே, அது கூட இல்லையே, அது இல்லாமல் இயற்கை அழிச்சிருச்சே அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறாங்க, வெம்புறாங்க. குளிர், மழை, ஒன்றதுக்கு கூட இடம் இல்லை. அப்படி இயற்கை வந்து கோர தாண்டவம் மாடிட்டு போயிருச்சு வயநாட்டில். இப்போ அந்த வயநாடு தொகுதி எம்பி RahulGandhi அங்கே போயிருக்காரு. போய் காங்கிரஸ் கட்சி சார்பில் 100 வீடு கட்டித்தருவோன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு செயல். ஒரு தொகுதி எம்பியினுடைய கடமை அது, காங்கிரஸ் கட்சியினுடைய கடமை அது. செஞ்சிருக்காங்க, செய்கிறார் அவர். அது மக்களுக்கு ஆறுதலாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த சில சங்கிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க இந்த எக்ஸ் தளம் இருக்குல்ல, பழைய ட்விட்டர் தளம் இருக்குல்ல, அந்த ட்விட்டர் தளத்தில் அவங்க கருத்துக்கள் பதிவிடுற பார்க்கும்போது இந்த கருணாகமெல்லாம் இவங்க தானோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதை நான் படிக்கிறேன், ஏன்னா அதை நீங்கள் கவனமாக கொஞ்சம் கேளுங்க. கேரளாவில் தனி பாகிஸ்தானாக உருவாகி கொண்டிருந்த வயநாடு அழிந்து போனது. மகிழ்ச்சி, ஆனந்தமே. ரமேஷ்ங்கிற ஒரு ஆள் பதிவு போட்டிருக்காரு. எவ்வளோ பெரிய வக்கர புத்தி பாருங்க. ஏன்னா அங்கே இருந்தவங்க பூரா முஸ்லீம்கள். இந்த முஸ்லீம்கள்லாம் அவங்க சகோதரனாக நம்ம இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் இந்த மாதிரி சொல்லலாமா? அடுத்து இன்னொருத்தன் சொல்கிறான், ராகுல் காந்தியே வயநாட்டிலேருந்து வெளியேறு. ஏன் அவர் தொகுதி எம்பிப்பா, வெளியேறு அப்படிங்கிறான். ஏன் நீ வந்து ஃபோட்டோ எடுத்து அதை பத்திரிகையில் பிரசுரம் பண்ணி உன் புகழ் தேடிக்க பார்க்குறியா அப்படின்னு மட்டரகமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறான் ஒரு ஆள். அவன் பேர் வேம்பநாடு மிஷனா, வேம்பநாடு மிஷன் பிஜேபின்னே போடுறான் அவன். இன்னொருத்தன், இந்த ஆர்மி, இந்த பேரிடர் மீட்பு படை இதெல்லாம் உடனே இப்போ அங்கேருந்து வயநாட்டிலேருந்து வெளியேறணும், ஏன்னா உதவி செய்யக்கூடாதான். எங்கப்பா டே, நீ வந்து நீ எங்கேயாவது ஒரு இடத்த இல்லை, இவெல்லாம் எப்படி மாட்டணும் தெரியுமா? ஓடுற ட்ரெயினில் கீழே விழுந்து சாகணுங்க. அப்போ தான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். அவன் பேர் என்னன்னா செங்கர் அவன் பேர். இன்னொருத்தன் பாலக் புத்தி, அதாவது ராகுல் காந்தி சொல்கிறான், ஹிந்தியில் பாலக் புத்தின்னா என்ன அர்த்தம்னு தெரியல, அந்த இளவு பிடிச்ச பாசை நமக்கு தெரியல. பாலக் புத்தியை தேர்ந்தெடுத்ததற்கு பலன் அனுபவிக்கிறீங்க, அனுபவிங்கடா அப்படிங்கிறான் ஒருத்தன். அவன் பேர் கிரண், கிரண் அஃபீஷியல். இந்த பாலக் புத்தியை தேர்ந்தெடுத்ததுனால ஆண்டவன் அவங்கள தண்டிச்சிட்டான் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் இந்தி வேணாம்ங்கிற, பிஜேபி தோக்கணுங்கிற ஆசைப்பட்ட, பிஜேபி தோக்கணுங்கிற ஆசைப்பட்ட, ஆனால் இப்போ உதவி கேட்டு மோடிக்கிட்ட மாத்திரம் ஏன் போகிற, வராதே அப்படிங்கிறான் இன்னொருத்தன். என்னமோ அப்பன் விட்டு நாடு மாதிரி. ஏன்னா இந்திய நாட்டில் பிறந்தவங்க அத்தனை பேருக்குமே உரிமை இருக்குது. ஒன்றிய அரசா நீ போய் உட்காந்துருக்க, உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு உரிமை இருக்குது, அதனால் கேட்குறாங்க. அதை விட்டுட்டு நீ இந்த மாதிரி வக்கர புத்தி இந்த சங்கிகளுக்கு தான் இருக்கும். அந்த இதை பார்க்க நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி எங்கேயாவது நடக்குமாங்க? கிட்ட வரலாறு காணாத மழை, நிலச்சரிவு, அப்படியே பாறையே பேர்ந்து சரிஞ்சு விழுந்து கிராமத்தையே அழிச்சிருச்சு. கிராமம் எங்கே இருந்துச்சுன்னு தெரியல, நதி எங்கிட்டு ஓடுச்சுன்னு தெரியல, நதியினுடைய தடமே மாறி போயிருக்கு. 100-150 கிலோமீட்டர் தள்ளி பாடி எடுத்திருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது. இந்த மீட்பு படையினரும் மற்றவர்களும், அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் அமைப்பு இருக்குது, அந்த அமைப்பு பட அந்த அவங்க செய்த உதவிகள் இருக்குது பாருங்க, அதுதான் மனிதத்தன்மையோடது. மாணவர் அமைப்பு கல்லூரிகள் இருக்குது. இடதுசாரி தன்மையுடைய அந்த மாணவர் அமைப்போட தான் ஒரு நடிகை நிகிலா விமல்னு சொல்லி அவங்க போய் கேரள நடிகை, அவங்க ஒர்க் பண்ணி செயல்பட்டாங்க. நடிகைகள் உடனே நேரடியாக போய் செயல்பட்டாங்க அந்த இதில். அது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொருத்தன் சொல்கிறான், கேரளாவில் வந்து பாலஸ்தீனிய கடவுள் தான் காப்பாற்றணுமா இந்த கேரளாவை. அவன் ஒரு வக்கர புத்தி பிடிச்சவங்க சொல்கிறான். இந்த மாதிரி ட்விட்டர் தளத்தில் தன்னுடைய வக்கரங்களை, நச்சு கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் உடனடியாக நிதி உதவி கொடுத்து ஆறுதல் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம நயன்தாரா நிதி உதவி செஞ்சுருக்காங்க. சூர்யா, ஜோதிகா, கார்த்தி இவங்களும் 50 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. விக்ரம் கொடுத்துருக்காரு. விஜய் இன்னும் கொடுத்தாரா இல்லையான்னு தெரியல. அதுக்குள்ளே ஒரு அங்கே சிலர் என்னமோ அங்கே போக போகிறதாலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்புகிற மாதிரி தெரியல. அவரெல்லாம் அங்கே எப்படி போவாருங்க? அவர் கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழ்நாட்டுக்காக ஆரம்பித்தவர் இங்கே கேரளாவுக்கு போவாரா? கேரளாவில் அவர் மன்றம் ஸ்ட்ராங்காக இருக்குது, சரி, அதுக்காக அவர் அங்கே போய் உதவி செய்கிறதுனால அவருக்கு இங்கே என்ன லாபம்? அதைத்தான் அரசியல் கட்சிக்கு அரசியலில் வர்ற தலைவர்கள் பார்ப்பாங்க. மக்களுக்கு நன்மை செய்யணும்னு பார்க்குறது முக்கால்வாசி கட்சி அந்த மாதிரி எண்ணத்திலேயே இல்லை. அப்படி சொல்லிட்டு வர்றவங்க ஏதோ செய்வாங்க. இப்போ இதனால் இந்த இப்போ ஆளுங்கட்சியை நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு எல்லா கட்சியுமே நான் சொல்கிறேன். ஆளுகின்ற மனப்பான்மை உள்ள அங்கே உள்ளே வந்த உடனே உடனே எண்ணங்களே மாறி போகுது. அப்படி இருக்கும்போது இவருக்கு மாத்திரம் சேவை மனப்பான்மை அப்படி அங்கே எங்கே தொக்கிக்கிட்டா வருது? ஒருத்தர் தூக்கி நிறுத்தணுங்கிறதுக்காக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நமக்கு கவலையில் விடுங்க. இப்போ ஒருத்தனுக்கு வாழ்வு இன்னைக்கு இருக்கும், நேற்று இருக்காது. நேற்று கஷ்டப்பட்டிருப்பான், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், அது கூட அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு மற்ற பேர் நினச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இதை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை அப்படியே சொல்கிறாரு. இதை ஒரு ஆடியோ விழாவில் வெளியே சொல்லியிருந்தார் இந்த மாதிரி. அதாவது அப்போ தான் ஒரு 4-5 படங்களில் அவர் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஒருத்தர் வர்றாரு, ஒரு ப்ரொடியூசர் வர்றாரு. சரி, 4-5 படங்களில் பையன் நடிச்சிட்டான், அதனால் எவ்வளோ நம்ம படத்தில் ஹீரோவாக புக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி புக் பண்ணுறாரு. சம்பளம் 6000 ரூபா பேசுகிறாரு. ஆச்சரியப்படாதீங்க, இப்போ அது வேற கதை. அப்போ அவருக்கு ரஜினிக்கு சம்பளம் 6000 ரூபாய். இவர் 6000 ரூபாய் வாங்கி கொண்டிருந்த காலத்தில் உலகநாயகன் Kamalhaasan வாங்கினது 30,000. ஒரு லீடிங் ஆர்டிஸ்ட்டு, இவர் வளருகிற ஆர்டிஸ்ட்டு அப்படிங்கிறதுல அவருக்கு 6000. அந்த படத்தில் ஒப்பந்தம் பண்ணுறாங்க. சரி, என்ன கேரக்டர்னு கேட்குறாரு. அப்போல்லாம் கதையெல்லாம் பெருசாக கேட்குறது இல்லை, என்ன கேரக்டரு, சரி இதில் நம்ம அடி தூள் கிளப்பிடுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு வர்றது. வந்தவரை அந்த ப்ரொடியூசர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுங்க, அட்வான்ஸ் கொடுத்து என்னை கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாரு. ஷூட்டிங் ஆரம்பம், ஷூட்டிங்க்கு வர்றாரு. ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட போகிறாரு. அட்வான்ஸ் தரீங்களா, அட்வான்ஸ் தரணும்னு கேட்டதுக்கு ப்ரொடியூசர் தர்றேன்னு சொன்னார், நீங்கள் கொடுங்க அப்படின்னு. அதுக்கு அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்கிறாரு, நீங்கள் போய் மேக்கப் போடுங்க, நான் அதுக்குள்ளே ப்ரொடியூசர்கிட்ட பேசிவிட்டு நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, நீங்கள் பணம் கொடுத்தா நான் மேக்கப் போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இதை அப்படியே அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் 1க்கு 2 கூட்டி குறைச்சி அதெல்லாம் போட்டு பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து முதலாளிகிட்ட சொல்லிவிட்டார். முதலாளிக்கு கோபம், ப்ரொடியூசருக்கு.
என்னய்யா அந்தாலும் இப்படி சொல்கிறான், 3 படம் தான் நடிச்சிருக்கான், 3 படம் நடித்து அதுக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவனுக்கு இவ்வளோ பெரிய இதா அப்படின்னு விறுவிறுவிறுன்னு கோபத்தோட லொக்கேஷன் வர்றாரு. என்ன லொக்கேஷன்? எங்கே? ஏவிஎம் தான் லொக்கேஷன். ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் எல்லாம் நடக்குது. ஏவிஎம்முக்கு வேக வேகமாக அம்பாசடர் காரில் வர்றாரு. அப்போ அம்பாசடர் கார் தான். அந்த அம்பாசடர் காரில் வந்து இறங்கின ஆள் ரஜினிகாந்தை பார்க்குறாரு. என்ன தம்பி நீ இப்படியெல்லாம் பேசுகிறியாமே, அட்வான்ஸ் கொடுத்தா தான் மேக்கப் போடுவேன்னு சொன்னியாமே, உனக்கு கேரக்டர் கொடுக்குறதே ரொம்ப பெருசு, இதில் நீ இவ்வளவு தூரம் பந்தா காட்டுறியா, இப்போவே இந்த மாதிரி பந்தா காட்டுறீன்னா இன்னும் என்னென்ன செய்வ, உனக்கு கேரக்டரும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ போ, கெட் அவுட் அப்படின்னு சொல்லி செட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டார். அதாவது அந்த காலத்தில் நடிகர்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கும் கொண்டு போய் விடுறதுக்கும் கார் உண்டு. ரஜினிகாந்தை கார் வச்சு தான் கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ கெட்டப் சொல்லிவிட்டாரு, கார் வச்சு கொண்டு விடணும்ல வீட்டில், இல்லை நடந்து போ அப்படின்னு சொல்லிட்டாரு. ரஜினிகாந்த் ஏவிஎம் ஸ்டூடியோவிலேருந்து நடந்து போகிறார். நடந்து போகும்போது என்ன சொல்கிறார், நான் இந்த ஸ்டூடியோவுக்கு மறுபடியும் திரும்புறதுன்னா நான் ஃபாரின் காரில் தான்டா திரும்புவேன் அப்படின்னு மனசில் ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு அவர் போகிறார். இப்போ இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற நிலைமை இல்லை. ஆகவே நீ வயநாட்டில் வந்து நீ அழிஞ்சு போ ஒழிஞ்சு போ அப்படின்னு சொல்கிறியே, நாளைக்கு அவன் ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துருவான். இப்போ வயநாட்டில் உள்ள எம்பி இருக்கார் ராகுல் காந்தி, நாளைக்கு பிரைம் மினிஸ்டராக வந்துட்டாருன்னா அவர் தொகுதிக்கு அவர் வேண்டியது நிறையா செய்வார். அப்போ நீ என்ன தூக்குலையா தொங்குவ? நாளைக்கே. ஏன்னா இப்போ நடக்கிற ஆட்சியே ஒன்றிய ஆட்சியே அப்படியே தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்குது. போதிய மெஜாரிட்டி இல்லை. கூட்டணி கட்சியெல்லாம் அப்படியே லைஸாக உருவிட்டு போயிட்டான்னா உயிர் போயிடுச்சு, ஒன்றிய அரசுக்கு உயிர் போயிடுச்சு. அதுக்கடுத்து யார் வருவான்னா ராகுல் காந்தி தான், அந்த கூட்டணி தான் வரும், இந்தியா கூட்டணி தான் வரும். அப்போ என்ன செய்வ? இதெல்லாம் யோசிச்சு பார்க்காம இதை இது பண்ணக்கூடாது. அப்புறம் எனக்கு இன்னொரு சம்பவம் நம்ம ஞாபகத்துக்கு வந்தது. நான் அப்போ அந்த படப்பிடிப்புக்கு போயிருக்கேன். நடிகர் திலகம் சிவாஜியும் உலகநாயகன் கமல்ஹாசனும் நடிக்கிற படம், நடித்த படம், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஷூட்டிங். பொள்ளாச்சி அந்த வீட்டில் தான், அந்த இப்போ எல்லா இடம் அந்த பொள்ளாச்சிக்கு போனாங்கன்னா அந்த வீட்டில் தான் படம் எடுப்பாங்க எல்லாருமே பெரும்பாலும். மற்றவங்க இந்த வயல் வெளியே இந்த இதில் இன்னொரு வீடு இருக்குது, எக்கு இந்த செக்கு போட்டு ஆடுற மாதிரி ஒரு வீடு இருக்குது, அங்கே போய் எடுப்பாங்க. நான் தேவர் மகனுக்கு ஷூட்டிங் போயிருக்கிறேன். அண்ணன் சிவாஜி அந்த ஒரு பெரிய சாய்வு நாற்காலியில் அப்படி படுத்திருக்காரு. சீன் பரதன் டைரக்ட் பண்ணுறாரு. உலகநாயகன் கமல்ஹாசன் அப்போ அவரையும் அண்ணனையும் வச்சு படம் எடுக்கணும். பரதன் வந்து அண்ணன்கிட்ட சொல்கிறாரு. நல்லா அந்த சாலிவு நாற்காலியில் அப்படியே படுத்திருந்தவர் எல்லாம் கேட்குறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சுறாரு. கமல் வேகமாக வர்றாரு. வேகமாக வந்தவொடனே இங்கே வா கமலை கூப்பிடுறாரு. அவர் கையை கட்டிட்டு அவர் ரொம்ப பவ்யமாக வர்றாரு. ஆஸ்பத்திரி போனியா? தலையாட்டுறாரு. ஊரை விட்டு போகிறேன்னு சொன்னியாமே. ஆமையா, இங்கே இருக்கிறது என்னால் இது முத்துக்கிறலையா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டைலாக் பேசுகிறாரு. பரிகாரம் தேடாமல் ஓடுறது கோழைத்தனம் இல்லையா அப்படிங்கிறாரு. அதுக்கு உலகநாயகன் ஒரு விதமான பதில் சொல்கிறாரு. இந்த காட்டு மிராண்டி பைய கூட்டத்தில் உங்கள் அப்பனும் ஒருத்தன் தான் அப்படின்னு சிவாஜி தன்னை சொல்லி குறிப்பிட்டு சொல்லும்போது, அதுக்கு அதில் நானும் ஒருத்தன் தான் ஐயா அப்படிம்பார் உலகநாயகன். அவர் இந்த காட்டுமிராண்டி கூட்டத்தில் ஒருத்தர்னா அந்த உங்கள் பிள்ளை நானும் அதில் ஒருத்தன் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அப்போ விதை போட்ட உடனேயே பழம் சாப்பிடணும்னு நினைக்கிறது தப்பு. இன்றைக்கி நான் விதை போட்டேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, நாளன்னைக்கு ஓம் பையன் ஓம் மகன் சாப்பிடுவேன், அதுக்கு அடுத்த நாள் ஓம் மகனுக்கு பிறந்தவன் சாப்பிடுவேன். ஆனால் விதை போட்டது நான் அப்படின்னு அழுத்தி சொல்லுவார். அந்த அழுத்தத்தில் பலவித அர்த்தங்கள் இருந்தது. உலகநாயகன் கமல்ஹாசன்ட்ட இதை பற்றி கேட்கும்போது எனக்கு அந்த காட்சி வந்து அண்ணன் நடித்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த அவரை மாதிரியெல்லாம் நடிக்க முடியாது. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய வாரிசு நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு பெருமையாக இருக்குது. அவர் உட்கார்ந்த அந்த அந்த சேரில் நாற்காலியில் உட்காரணுங்கிறது தான் எனக்கு ஆசை. அது போக போக, அதாவது படத்தில் ஆசை, படப்படியே ஆசை. ஆனால் நடிகர் திலகம்ங்கிற அந்த ஒரு கம்பீரமான அந்த நடிகனுடைய வாரிசாக நான் ஆகணும், அதுதான் நான் நடிப்பில் சாதிக்க வேண்டியது அப்படின்னு கமல் அழுத்தம் கொடுத்து சொன்னார். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கிறது தக் லைஃப் மூலமாக உங்களுக்கு வெளிப்பட போகிறது. ஏன்னா தக் லைஃப்பில் மிரட்டலான நடிப்பு படம் இந்த டப்பிங் போய்கிட்டு இருக்கு. சிம்புவும் டப்பிங் போய்கிட்டு இருக்காரு, உலகநாயகனும் டப்பிங் போயிட்டு இருக்காரு. மணிரத்னமே சில காட்சிகளில் பார்த்து மணிரத்னம் சொல்லிட மாட்டார், சிரிச்சுக்கிட்டே அப்படி போயிடுவார். கமல் நெருங்கிய சொந்தக்காரர் அப்படின்னாலும் அதை மனசில் உள்ளதை வெளியே சொல்ல மாட்டார். அப்படிப்பட்டவரே ரீடேக்கே கேட்கலையா? ஓ ஓகே ஓகேன்ட்டு சொல்லிட்டு போயிட்டாராம். சூப்பராக வந்திருக்கு இது நல்ல அப்படின்னு சொல்லி அந்த டெக்னீஷியன்டெல்லாம் பேசியிருக்கிறாரு. கமல் சார் காதுக்கு போச்சோ என்னன்னு தெரியலை. சரி, பார்ப்போம். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.